இப்போ நான் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் புருவ மத்தியில் தவம் பண்ணும்போது என் உடம்பு எந்த கஷ்டமும் படாது. காலை மடக்கி இடது காலை கீழே வச்சு வலது காலை மேலே வைப்பேன். சுகாசனத்தில் நிமிர்ந்து உட்காந்துருப்பேன். இந்த புருவ மத்தியில் என்ன நடக்குதுன்னு இந்த கருவிழி ரெண்டையும் கொண்டு போய் இப்படி பார்த்து கண்ணை அப்படியே மூடிட்டு உட்காந்து கவனிக்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலை. சேலஞ்சு பண்ணுறாரு தேவா, இறைவனை கூப்பிடுறாரு, நின் பேரருளை, உன்னுடைய அருளை என் போல பெற்றவரும் எவ்வுலகில் யார் உளர் நீ சற்றே ஒரு, இந்த உலகன்னு கிடையாது, எந்த உலகத்துல எவன் இருக்கான் நீ சொல்லு அப்படிங்கிறார். இப்போ சுத்த சன்மார்க்கத்தில் இருக்கக்கூடிய பயிற்சி என்பது ஐயா சொன்ன இந்த புருவ மத்தி தவம்தான். ஐயா அதில் பல பாடல்களில் பதிவு பண்ணுகிறார். ஆணி பொன்னம்பலத்தே கண்ட அற்புத காட்சிகள், அந்த பாடல்கள் எல்லாம் நிறைய ஒரு ஆறாம் திருமுறையிலேயே நிறையா இருக்குது. புருவ மத்தியில் எத்தனான் வரும், கூடத்தில் இருந்தேன் வரும், மாடத்தில் இருந்தேன் வரும், எல்லாமே சுற்றி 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 எங்கே கொண்டு வருவார்னா இந்த புருவ மத்திக்கே தான் கொண்டு வருவார். ஐயா செய்த தவம், ஐயா சுத்த சன்மார்க்கத்தை நமக்கு கொடுத்த பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா